ஒரே நாளில் பிறந்து மறைந்த தலைவர். சென்னை மாநகர மக்களால் அன்பாக தந்தை என்று அழைக்கப்பட்ட ராவ் பகதூர் நமச்சிவாயம் சிவராஜ் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இதே நாளில் பிறந்தார். சென்னை மாகாணம், மும்பை மாகாணங்களை தளமாக கொண்டு அகில இந்திய பட்டியல் சமூகத்தினர் கூட்டமைப்பை டாக்டர் அம்பேத்கரோடு இணைந்து நிறுவினார். நீதி கட்சியின் நிறுவன தலைவர்களில் ஒருவராவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய குடியரசுக் கட்சி தொடங்கிய போது அதன் முதல் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் சிவராஜ். தந்தை பெரியார், அம்பேத்கரோடு இணைந்து பணியாற்றிய சிவராஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டு செங்கல்பட்டு நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினராக பணியாற்றியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஆறு வரை ஓராண்டுகள் சென்னை மாநகராட்சியின் மேயராகவும் பணியாற்றியுள்ளார். வழக்கறிஞரான இவர் பல்வேறு சமூக சீர்திருத்த நடவடிக்கைகளில் ஈடுபட்டார். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு இதே நாளில் ஆந்திர மாநிலம் கடப்பா மாவட்டத்தில் பிறந்த சிவராஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு இதே நாளில் தனது எழுபத்தி நாலாவது வயதில் மறைந்தார். ஒரே நாளில் பிறந்து மறைந்த தந்தை செல் சிவராஜ் பிறந்த நாள் விழா இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி சென்னை தங்கசாலை மணிகுண்டு அருகே அமைக்கப்பட்டிருக்கும் அவரது உருவ சிலைக்கு இன்று காலை அமைச்சர்கள், தலைவர்கள் மாலை அணிவித்து மலர் அஞ்சலி செலுத்துகின்றனர். சென்னை நந்தனம் அரசு கலைக்கல்லூரியின் நாற்பத்தி ஏழாவது பட்டமளிப்பு விழா இன்று காலை பத்து மணிக்கு தொடங்குகிறது. உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று உயர் தகுதி பெற்ற மாணவர்களுக்கு பட்டங்களையும் பதக்கங்களையும் வழங்குகிறார். இன்று பிற்பகல் ரெண்டு மணிக்கு தொடர்ந்து தொடர்ந்தும் நாளையும் பட்டமளிப்பு விழா நடைபெறுகிறது. விழாவில் கல்லூரி கல்வி ஆணையர் சுந்தரவல்லி, கல்லூரி கல்வி இணை இயக்குனர் முனைவர் சிந்தியா செல்வி ஆகியோர் பங்கேற்கின்றனர். இந்திய செஞ்சிலுவை சங்கத்தின் மெகா இரத்த தானம் மற்றும் இலவச மருந்துகள் வழங்கும் முகாம் இன்று காலை ஒன்பது மணிக்கு தொடங்குகிறது. சென்னை எழும்பூர் ரெட்கிராஸ் சாலையில் அமைந்துள்ள இந்திய செஞ்சிலுவை சங்கத்தின் அலுவலகத்தில் நடைபெறும் இந்த விழாவில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி சிறப்பு விருந்தினராக பங்கேற்கிறார். பரபரப்புக்கும் சர்ச்சைக்கும் பெயர் பெற்ற ஆர் என் ரவி இன்று நடைபெறும் விழாவில் கரூர் சம்பவம் குறித்து தனது கருத்துக்களை வெளியிடலாம் என்று அரசியல் ஆர்வலர்களால் எதிர்பார்க்கப்படுகிறது.
பரபரப்பான சூழ்நிலையில் சென்னை மாநகராட்சி மாமன்றத்தின் கூட்டம் மேயர் பிரியா தலைமையில் இன்று ரிப்பன் மாளிகையில் நடைபெறுகிறது. காலை பத்து மணிக்கு நடைபெறும் இந்த கூட்டத்தில் பல்வேறு திட்டப்பணிகள் குறித்த தீர்மானங்கள் நிறைவேற்றப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் உறுப்பினர்கள் எழுப்பும் பல்வேறு பிரச்சனைகள் குறித்தும் மேயர் பிரியா பதிலளிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே சென்னை மாநகராட்சியின் தூய்மை பணியாளர்கள் தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி தங்கசாலை மணிக்கூண்டு அருகே இன்று மாலை பொதுக்கூட்டம் நடத்துகிறார்கள்.